ஓம் முருகா. கந்த சஷ்டி விரதம் விரதங்களிலேயே மிகவும் உன்னதமான மற்றும் கடினமான விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதம் என்பது ஏழு நாட்கள் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். சூரசம்ஹாரம் முடிந்து திருக்கல்யாணம் முடிந்தவுடன் தான் விரதம் பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு முழுமையான சஷ்டி விரதம் ஆகும். இந்த சஷ்டி விரதத்தின் பலன்கள் உங்களுக்கு மனதளவில், பொருளாதார சூழ்நிலையில் சொல்ல முடியாத துயர்கள் இருந்தால் இந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் கடைபிடிக்கலாம். இவ்வாறு கடைபிடிக்கும் போது நமக்கு சூரபத்மனை அழித்து நமக்கு வந்து நற்கதியை அருளியது போல் நம்மளது இன்னல்களையும் துயர்களையும் வதம் செய்து நமக்கு செந்திலாண்டவர் நல்வழி காட்டுவார். இந்த சஷ்டி விரதம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை அனுஷ்டிக்கப்படுகிறது. இதில் அனைவருக்கும் பரிபூரண அருள் கிடைக்கட்டும். ஓம் முருகா.